யாழ் நாவற்குழியை பிறப்பிடமாகவும் கனடா Ajax Ontario வை வசிப்பிடமாகவும் கொண்ட நாகம்மா முருகேசு அவர்கள் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான சின்னர் பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற முருகேசு அவர்களின் அன்பு மனைவியும், பாலகுமார், ஜெயராணி, மகாசெல்வன், மதியழகன், மதிராஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பூமாதேவி, ராசநாயகம், புஷ்பரஜனா, அனிதா, ஸ்டெபானி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலஞ்சென்ற சபாபதி, ராசம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், நிசாந்தன், தனுஷன், திரிஷாந்த், உபாசகி, சயன், மகீஷ்ணன், அமாயா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், மனோகரன், மதன்ராஜ், மாலா, ஜோகேந்திரன், ஜெயா, மகேந்திரன், சிவசக்தி ஆகியோரின் பாசமிகு அண்ணாவும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் பிற்பகல் ஒன்பது மணி வரை Ajax Crematorium and Visitation Centre Canada என்னும் இடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி தொடக்கம் முற்பகல் பதினோரு மணி வரை Ajax Crematorium and Visitation Centre Canada என்னும் இடத்தில் வைக்கப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் பாலகுமார் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது எட்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு, மருமகன் ராசநாயகம் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஏழு ஏழு எட்டு, மகன் மகாசெல்வன் மூன்று மூன்று ஏழு ஐந்து மூன்று எட்டு எட்டு ஒன்று மூன்று இரண்டு ஆறு, பராமகன் சிவசக்தி ஒன்பது நான்கு ஏழு ஐந்து நான்கு எட்டு ஒன்பது நான்கு ஆறு ஏழு நான்கு, மகன் மயூரன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஒன்பது மூன்று எட்டு நான்கு ஐந்து மூன்று இரண்டு, மகன் மதியழகன் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து, மருமகள் அனிதா ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு ஒன்று ஏழு ஏழு ஒன்று நான்கு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.